Thirubhuvanam Kumbakonam கோயில் வரிசையில நாம மூணாவதா பார்க்க போற கோயில் அறம் வளர்த்த நாயகி சமேத நடுக்கம் தீர்த்த நாயகர் கோவில். இத Dharmasamvardhini சமேத்த Kampahareswarar கோவில் அப்படின்னு சொல்றாங்க. Kumbakonam த்திலேருந்து மயிலாடுதுறை போற ரோட்ல இந்த கோவில் எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த கோவிலோட கருவறை கோபுரம் அப்படியே அச்சு அசலா பாக்கறதுக்கு தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே இருக்கு. இந்த கோவிலை கட்டினது ராஜராஜனோட கொள்ளு பேரன் குலோத்துங்க சோழன். தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், ஐராவதீஸ்வரர் கோயில், Thirubhuvanam Kampahareswarar கோயில், இந்த நாலு கோவிலையும் கிரேட் சோழா லிவிங் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வாழும் சோழர் காலத்து கோவில். இந்த நாலு கோவில்லையுமே கட்டடக்கலை ஒரே மாதிரி இருக்கு, சிற்பங்களும் ஒரே மாதிரி இருக்கு. அது எல்லாத்தையும் விட சொல்லணும் அப்படின்னா இந்த கோவில் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கு. பிரம்மாண்டமான ராஜகோபுரம், பிரம்மாண்டமான கருவறை கோபுரம், அது மட்டும் இல்லாம மதில் சுவர்கள் எல்லாம் ரொம்ப பெருசா இந்த கோவில் பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த கோவிலை கட்டின மூன்றாம் குலோத்துங்க சோழன் தன்னை திருபுவன சக்கரவர்த்தி அப்படின்னு பிரகடனப்படுத்திக்கிறான். திருபுவன சக்கரவர்த்தி அப்படின்னா மூன்று உலகங்களையும் ஆளும் சக்கரவர்த்தி அப்படின்னு அர்த்தம். அந்த பேருக்காக அவன் ஒரு ஊரை உருவாக்குறான். அந்த ஊர் தான் Thirubhuvanam. அப்படி தான் உருவாக்கின ஊர்ல அவன் கட்டின கோயில் தான் Kampahareswarar கோவில். இந்த கோவில குலோத்துங்கன் கட்டினாலும் அதுக்கு முன்னாடியே இந்த சுயம்புலிங்கம் பல காலமா இங்க இருந்ததா நம்பப்படுறது. Kampahareswarar அப்படின்னா கம்பத்திலேருந்து உருவான Narasimha ரை சாந்தப்படுத்தினவர் அப்படின்னு அர்த்தம்.
அவருக்கு இன்னொரு பேரும் சொல்றாங்க, Kampahareswarar. காம்ப அப்படின்னா வடமொழியில நடுக்கம் அப்படின்னு அர்த்தம். நடுக்கம் தீர்த்த நாயகர் அப்படிங்கறதான் இங்க சுயம்புவா உருவான சிவலிங்கத்தோட பேரு. இதுக்கும் ஒரு அழகான கதை சொல்றாங்க. ஒரு அரசர் தவறுதலா ஒரு பிராமணர் மேல குதிரையை ஏத்தி கொன்னுடுறாரு. அதனால அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுக்கிறது. அந்த பிரம்மஹத்தி தோஷம் தீர்க்கறதுக்காக அவர் திருவிடைமருதூர்ல இருக்க மகாலிங்கேஸ்வரரை வழிபடுறார். திருவிடைமருதூர்ல கோவிலுக்குள்ள போகும்போது அந்த பிரம்மராட்சசன் கோவில் வாசல்லையே நின்றுடுறது. அந்த அரசர் உள்ள போய் சிவனை வழிபட்டு வேற வழியா வந்துடுறாரு. பிரம்மராட்சசன் அவரை விட்டாலும் அவரோட உடம்புல அந்த நடுக்கம் குறையாம நடுங்கிட்டே இருக்கு. அவர் இந்த ஊர் சிவபெருமான வழிபட்ட உடனே அந்த நடுக்கம் போனதால இந்த சிவபெருமான நடுக்கம் தீர்த்த நாயகர் அப்படிங்கிற பேர் வந்ததா சொல்றாங்க. அந்த அரசர் வரகுண பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. இந்திரன், அக்னி பகவான், மாந்தாத்தா, வரகுண பாண்டியன், சந்திரன், சூரியன் இந்த கோவில்ல வந்து நடுக்கம் தீர்த்த நாயகரை வணங்கினதா தலவரலாறு சொல்றது. இந்த கோவிலில் பாடல் பெற்ற ஸ்தலம் இல்ல, இந்த கோவில வைப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. வைப்பு ஸ்தலம் அப்படின்னா வேற ஒரு கோவில பாடும்போது இந்த கோவிலையும் ரெஃபர் பண்ணி பாடுறதுக்கு பேரு வைப்புத்தலம். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கோவிலை பாடும்போது இந்த கோயிலையும் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. இங்க இருக்க அம்பாளோட பேர் Dharmasamvardhini, தமிழ்ல அறம் வளர்த்த நாயகி. இங்க அவங்களுக்கு தனியா ஒரு சன்னதி இருக்கு. இந்த அம்பாள் ஒட்டியான பீடம் அப்படின்னு சொல்ற பத்ம பீடத்து மேல நாலு திருக்கரங்களோட நம்மளுக்கு காட்சி தராங்க. ஒரு கையில அட்சரமாலை, இன்னொரு கையில தாமரப்பூ, ஒரு கையால அபயம் அடிக்கிறதையும் இன்னொரு கையால வரம் தரா மாதிரியும் இங்க இருக்க அம்பாள் நிக்கிறாங்க. இந்த அம்பாளை வணங்கினா பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க அப்படின்னு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. Sarab தீர்த்தம் உட்பட ஒன்பது தீர்த்தங்கள் இந்த கோவிலை சுத்தி இருக்கு. இந்த கோயில்ல இருக்க சிறப்பான விஷயம் இங்க இருக்க Sarabehswarar கோயில். உலகத்திலேயே இங்க மட்டும்தான் சரபேஸ்வரருக்கு தனியா கோவில் இருக்கு. இது சன்னதி இல்ல, தனி கோவிலே இருக்கு. Sarabehswarar எப்பவும் கம்பத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சென்னை மாடம்பாக்கத்துல இருக்க தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் கம்பத்துல தான் இருப்பார். அந்த மாதிரி நிறைய இடத்துல Sarabehswarar கம்பத்துல தான் இருப்பார். இங்க மட்டும்தான் தனி சன்னதி இல்லாம தனி கோவிலோடையே இருக்க. இங்க Sarabehswarar ஏழு அடி உயரத்துல நம்மளுக்கு காட்சி தரார்.
Sarabehswarar எட்டு கால்களும் ரெண்டு முகங்களும் நாலு கையும் மிக கூரிய நகங்களும் உடம்போட ரெண்டு பக்கம் ரெக்கையோட சிங்கத்தை போல நீண்ட வாலும் கருடனை போல மூக்கும் யானைய போல கண்ணும் கோர பற்களும் யாழிய போல உருவம் உடையவரா இருக்கார். அவரோட இரண்டு ரெக்கைகளா பத்திரகாளின்னு சொல்லப்படுற பிரத்யங்கரா தேவியும் சூலினி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கையுமா இருக்காங்க. இந்த Sarabehswarar சிவன், விஷ்ணு, காளி, துர்கை ஆகிய நான்கு மூர்த்திகளோட அம்சம். ஹிரண்யனை வதம் செஞ்ச Narasimha அந்த ரத்தம் தான் உடல்ல இருப்பதால ரொம்பவும் ஆக்ரோஷமோ அகங்காரமோ அடையிறார். அவரை சாந்தப்படுத்துறதுக்காக சிவபெருமான தேவர்கள் எல்லாம் வேண்டாங்க. Narasimha மகாவிஷ்ணுவோட அவதாரம், அதனால அவரோட உடம்பே அமிர்தமா இருக்கு. அந்த அமிர்தத்துல இந்த ராட்சசனோட ரத்தம் சேர்ந்ததுன்னா அழிக்கவே முடியாத தீவினைகள் செய்யற குழந்தை பிறக்கும் அப்படிங்கறதுனால எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ சிவபெருமான் சரபேஸ்வரரா உருவம் எடுத்து Narasimha ரை தன்னோட ரெண்டு காலால ஆகாயத்துக்கு தூக்கிட்டு போய் பூமியோட ஈர்ப்பு விசை தாண்டி தன்னோட வஜ்ரத்தால Narasimha ரோட உடம்ப அமுக்க அப்போ அதுல இருக்க அசுர ரத்தம் எல்லாம் வெளியேறி பூமியில விழாம காத்தோட கலந்து போயிடுறது. அந்த ராட்சசனோட ரத்தம் வெளியேறின உடனே Narasimha சாந்த அடைஞ்சிடுறார். அந்த காட்சியை இங்க இருக்க Sarabehswar சன்னதியில நாம காணலாம். இங்க சரப தீர்த்தம் அப்படின்னு சரபேஸ்வரருக்கு தனி குளம் இருக்கு. இந்த சரபேஸ்வரரை வழிபட்டா திருமண தடை விலகும், குழந்தை பிறக்காம இருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கடன் தொல்லையால அவஸ்தைப்படுறவங்களுக்கு அந்த அவஸ்தை தீரும். முக்கியமா வழிபடுறது தீராத வழக்குகள் எல்லாம் தீரறதுக்காக இங்க வந்து வழிபட்டா அந்த வழக்குகள் சீக்கிரம் தீரும் அப்படின்னு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம இங்க பில்லி சூனியம் மத்த துர்தேவதைகளால பீடிக்கப்பட்டிருந்தா சரபேஸ்வரரை வந்து வழிபட்டா அது விலகும் அப்படின்னு நம்பிக்கை. சரபேஸ்வரரை வணங்கினா ரொம்ப நாள்பட்ட வியாதி, மன கஷ்டம், மறைமுக எதிரிகளால ஏற்படுற தொல்லை, திருஷ்டியால ஏற்படுற தோஷங்கள், சத்ருவோட தொல்லைகள், ஜாதகத்துல இருக்க தோஷம், கிரக தோஷம் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு நம்புறாங்க. கல்வி, ஆயுள் விருத்தி, ஆரோக்கியம், மனசு விரும்புறபடியான வாழ்க்கை, உத்தியோக உயர்வு, நினைச்ச படிப்பு படிக்கிறதுக்கும் சரபேஸ்வரருக்கு பதினோரு வாரம் தொடர்ந்து இங்க அர்ச்சனை செஞ்சா நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம இங்க சரபேஸ்வரருக்கு யாகம் செய்யறாங்க, வஸ்திரம் சாத்துறாங்க, சந்தன காப்பு சாத்துறாங்க.
இந்த கோவில்ல விநாயகர், முருகன், பிட்சாண்டவர், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை ஆகியோருக்கு சுற்று பிரகாரத்துல சன்னதி இருக்கு. இந்த கோவில தர்மபுர ஆதீனம் நடத்திட்டு வராங்க. இந்த கோவிலோட சிற்பக்கலை பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இந்த Kampahareswar கோயிலுக்கு முன்னாடி இருக்க முகமண்டபத்துல நிறைய சிற்பங்கள் செதுக்கி இருக்காங்க. அதுல ராமாயண மகாபாரத கதைகள் ரொம்ப அழகா சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. நாங்க போன போது பங்குனி உத்திரம் பிரம்மோற்சவம் பதினெட்டு நாட்கள் அப்பதான் நடந்து முடிச்சிருந்தது. Sarab உற்சவம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ Sarab ஹோமம் நடக்கும் அப்படின்னு, அந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டா பல பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு இங்க இருக்கவங்க சொன்னாங்க. இங்க இருக்க Thirubhuvanam பட்டுப்புடவை ரொம்ப ஃபேமஸ். டீகோ சில்க்ஸ் அப்படிங்கிற கைத்தறி நெசவாளர் சங்கத்துல Thirubhuvanam பட்டு கிடைக்கும். சௌராஷ்டிரிலேருந்து சில நெசவாளர்கள் இங்க வந்து தங்கினதாகவும் அவங்க உருவாக்கினது தான் Thirubhuvanam பட்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருபுவன பட்டு காஞ்சிபுரம் பட்டு மாதிரியே ரொம்ப சாஃப்டாவும் ரொம்ப மெல்லிசாவும் ஆனா உறுதியாவும் இருக்கும். வாழ்க்கையில எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இங்க இருக்க சரபேஸ்வரரும் அறம் வளர்த்த நாயகி சமேத நடுக்கம் தீர்த்த நாயகர் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த பெரிய கோயிலை இன்னொரு தடவை பார்த்துட்டு அங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.